தாம் அனைவரும் தம் மனதில் உள்ள மோகம், குரோதம், பயத்தை தியாகம் செய்ய வேண்டும். தர்மத்தை ஸ்தாபிக்கும் பூரண மனதோடு யுத்தம் புரிய வேண்டும். ஒரு சேனையினது பலத்தை குறித்து எண்ணுவது முக்கியமல்ல. மா வீரனுடைய மனதினில் லட்சியம் குடிகொண்டிருத்தல் வேண்டும். அக்ரோனி சேனையின் எண்ணிக்கை அல்ல. இந்த யுத்தத்தில் வெற்றி பெற வேண்டுமாயின் கங்கை மைந்தர் பீஷ்மரின் மரணம் குறித்து ஆலோசிக்க வேண்டியது அவசியமாகிறது.
பிதாமகரின் மரணமா? ஆனால் அவர்
பதற்றத்தின் காரணம் என்ன? கங்கை மைந்தர் கௌரவர் சேனையின் சேனாதிபதி. எப்பாடுபட்டாவது Duryodhana ஐ காப்பேன் என்று அவர் சபதம் மேற்கொண்டவராவார். நிகழும் போரில் கங்கை மைந்தர் போரிடும் வரையில் நம்முடைய வெற்றி நடவாத ஒன்றாகும். தர்மத்தை ஸ்தாபிக்க சபதம் மேற்கொண்டோம். தியாகம் என்பது தர்ம செயலுக்கான ஆதாரமாகும். இதில் தன் வாழ்வையும் ஒருவர் தியாகம் செய்ய நேரிடலாம். வாழ்வினை காட்டிலும் மகத்துவம் பொருந்திய அன்பினையும் சிநேகத்தையும் கூட இதற்காக தியாகம் செய்ய நேரிடலாம்.
மாதவா,
உன்னுடைய ரதமும் சித்தமாய் உள்ளது பார்த்தா. ரதம் செலுத்தும் சாரதியும் சித்தமாய் உள்ளான்.
தவறு மாதவா. தாம் எமக்கு சாரதியாய் வருவது தவறு.
என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? ரதம் செலுத்துவதில் வல்லவன் நான்.
இல்லை மாதவா, தாம் மகிமை வாய்ந்தவர். எமக்கு தாழ்வாக தமது ஸ்தானம் இருத்தலாகாது.
உயர்வு தாழ்வு பற்றி பேசுவதில் தாத்பரியம் என்ன உள்ளது? இருப்பினும் ஒன்று உரைக்கின்றேன். தாழ்வாக அமர்ந்திருந்தே உயர்வாக உன்னை வழிநடத்துவேன். இது ரத குதிரையின் கடிவாளம் மட்டுமல்ல, உன் மனக்குதிரையின் கடிவாளமும் என் கரத்தில் உள்ளது. சத்திய அசத்திய தர்ம அதர்மத்திற்கிடையே உன்னுடைய மனமானது துவள நேரும் போதெல்லாம், நீ உன் பலத்தினை இழந்து வாடும் போதெல்லாம் உன்னை நல்வழிப்படுத்த நான் முயல்வேன். யுத்தத்தின் ரதத்தையும் மனித வாழ்வின் ரதத்தையும் நல்வழி செலுத்தும் பார்த்த சாரதி நான்.